ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்? எதிர்பார்ப்போடு ஜெபம் இருக்க வேண்டும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அநேகர் ஜெபம் பண்ணுகிறார்கள். ஜெபம் பண்ணிட்டு அந்த ஜெபத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்போடு ஜெபிக்கிற மகளாக, எதிர்பார்ப்போடு கூட ஜெபிக்கிற மகனாக இருக்கணும்னு சொல்லி தான் ஆண்டவர் பேசுகிறார். மார்க் 11ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது ஜெபத்தில் எவைகளெல்லாம் கேட்டுக்கொள்வீர்களோ அவைகள் பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தில் எவைகளை கேட்டுக்கொள்ளுகிறோமோ, நம்ம இன்னைக்கு அநேக காரியத்தை கேட்கிறோம் அல்லவா? ஒவ்வொரு காரியத்திற்காகவும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஜெபம் பண்ணி தான் செய்கிறோம். அதற்கு தவறே இல்லை, அதற்கு மாற்று கருத்தே இல்லை. ஜெபம் பண்ணாமல் எந்த காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. செய்தால் அதில் நம்மளுக்கு வெற்றியை காண முடியாது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஜெபிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நான் ஜெபம் பண்ணுறமே தவிர எதிர்பார்ப்போடு கூட நம்ம ஜெபிக்கவில்லையே. அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி விசுவாசியுங்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஜெபத்தில் நிச்சயமாக நமக்கு பதில் தருவார். நிச்சயமாக அந்த ஜெபத்தில் நம்ம ஜெபித்த காரியத்துக்கு ஆண்டவர் ஆம் என்று என்ன செய்வார், பதில் தருவார் என்று சொல்லி விசுவாசிக்கும் பொழுதுதான் அவைகள் உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து பேசி கொண்டிருக்கிறார். இதை தான் நன்றாய் பாருங்கள். நமக்கு எலியா தீர்க்கதரிசி இடத்திலிருந்து ஆண்டவர் கற்றுத்தருகிறதான காரியத்தை நன்றாய் பார்ப்போம் என்றால் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 42வது வசனத்திலிருந்து 46 வரைக்கும் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு மழை பெய்யாதபடிக்கு இந்த எலியாவின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் வானத்தை அடைத்தார். ஆனால் இந்த எலியா ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார், வானத்தை திறக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஜெபிக்கிறான். 42வது வசனத்தில் நன்றாய் பாருங்கள், அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இவன் கர்மேல் என்கிற பர்வதத்தில் ஏறி இவன் தலை மட்டும் அவன், அதாவது அவனுடைய குதிங்கால் படுமட்டும் இவன் தலையை தாழ்த்தி என்ன செய்கிறான், ஜெபிக்கிற ஒரு மனுஷனாக காணப்படுகிறான். அவன் பணிந்து ஜெபிக்கிற ஒரு அனுபவம் இருந்தது, தலை குனிந்து ஜெபிக்கிற அனுபவம் காணப்பட்டது. இப்படி ஜெபிக்கும் பொழுது இவன் தன்னுடைய ஊழியக்காரனை அழைத்து, நீ போய் சமுத்திர முகமாய் பாரு, ஏதாவது தெரிகிறதா என்று சொல்லி பாரு என்று சொல்லி அனுப்பி விடுகிறான். ஒன்றுமே தெரியலை என்று சொல்லி 6 முறையும் அங்கே திரும்பி வருகிறதை தான் பார்க்க முடிகிறது. காரணம், நான் ஜெபம் பண்ணுறேன், ஏதாவது அடையாளம் தெரியுதா? ஜெபத்தில் ஏதாவது நமக்கு ஆண்டவர் எந்த காரியத்துக்கு ஜெபத்துக்கு பதில் தருகிறார் என்று சொல்லி நீ பார் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பின் ஜெபத்தை எலியாவிட்டிருந்து ஆண்டவர் கற்றுத் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் பண்ணால் அந்த ஜெபத்திற்கு என்ன அடையாளத்தை கற்றுத் தருகிறார் நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும். நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது தான் நம்ம ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தந்திருக்கிறார் என்பதற்குரிய நாம் உற்சாகம் அடைவோம், நமக்குள்ள விசுவாசம் பெருகும், தேவன் நாமம் மகிமைப்படும். 6 முறை நம்ம தோல்வியை கண்டுட்டோமே, நம்ம ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி என்ன செய்யல, ஒன்றுமே வரலையே, இனிமே என்ன ஜெபம் பண்ண என்று நினைக்கல. ஏழாவது முறை பார்க்கும்போது ஒரு உள்ளங்கை மேகம் சமுத்திரத்தில் இருந்து வருகிறதை அவன் ஊழியக்காரன் பார்த்தான் என்று என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. உள்ளங்கை மேகம் பெருமழையை கொண்டு வந்தது. நம்முடைய ஜெபம் இன்றைக்கு எதிர்பார்ப்போடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களவா? எந்த காரியத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியம் தாமதித்து கொண்டிருக்கிறதோ, எந்த காரியம் நடக்காமல் இருக்கிறதோ, இன்றைக்கு எதிர்பார்ப்பின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் வரும் என்பதாக கர்த்தர் பேசியிருக்கிறார். அப்படியே விசுவாசிங்கள், எதிர்பார்ப்போடு கூட இருங்கள். நீங்கள் எதிர்பார்ப்போடு கூட ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பரலோகம் அப்படியே செவி சாய்த்து உங்கள் ஜெபத்திற்கு பதில் இன்றைக்கு கிடைத்து விட்டது. ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, ஆண்டவரை சுகித்திருக்க, எதிர்பார்ப்போடு கூட காத்திருக்க கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.